வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம், அதாவது வந்து அந்த கரூர் நிகழ்ச்சிக்கு அப்புறம் வந்து அவர் மக்களை வந்து டைரெக்டாக வந்து சந்திக்கலை விஜய் அவர்கள். அவர் நேற்று தான் வந்து ஒரு இண்டோரில் வந்து மீட்டிங் வச்சு மக்களை சந்திச்சிருக்காரு. ஒரு 2000 பேர் தான். அது வந்து என்ன பேசினாரு என்னங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கரூர் நிகழ்ச்சிக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, சேலத்தில் வந்து டிசம்பர் 4ஆம் தேதி ஒரு பெரிய ஒரு வெளிப்புறத்தில் ஒரு கிரவுண்டில் வந்து மீட்டிங் வைக்கலாம் சொல்லி பர்மிஷன் கேட்குறாங்க. ஆனால் வந்து கார்த்திகை வருது, கார்த்திகை தீபம், திருவண்ணாமலை கார்த்திகை தீபம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்க முடியாது, போலீஸ்லாம் அங்கே போயிடுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி வேண்டான்ட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கு முன்னாடி வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கிற அந்த சுங்குவார் சத்திரங்களில் ஒரு காலேஜ், ஜேபிஆர் காலேஜில், இன்ஜினியரிங் காலேஜில் வந்து அவங்க வந்து இண்டோரில் வந்து மீட் பண்ணுறாங்க மக்களை. அதில் வந்து 2000 பேருக்கு தான் அனுமதி. அதில் வந்து QR கோடோட வந்து ஐடி கார்டு கொடுத்து அவங்கள கூட்டிட்டு வந்து அந்த இண்டோரில் வச்சு அவங்க கூட வந்து எல்லாம் ஒரு மீட்டிங் வச்சு பேசிட்டு அப்புறம் எல்லாருக்கும் சாப்பாடுலாம் போட்டு அனுப்புகிறாரு. அதில் வந்து ஒரு சின்ன குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதில் கூட ஒரு அம்மா வந்து சின்ன 3 மாத குழந்தைய கூப்பிட்டு வந்தோன்னே அதுக்கிட்ட வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து குழந்தைய கூப்பிட்டு வரக்கூடாதுன்னு சொன்னால் அப்படி கூட்டிட்டு வரியம்மா, சரி யாராவது பெரியவங்க கூட வந்துருக்காங்களா அவங்ககிட்ட கூப்பிட்டு அந்த ரூமில் வச்சுக்க சொல்லு அப்படி சொல்லலாம். அட்வைஸ் பண்ணி தப்பாக நினச்சிக்காத, ரொம்ப இதாக பேசுகிறாங்க. ஸோ அதனால ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறாங்க. கொஞ்சம் பேர் தான் வந்தால் கூட அதுலேயும் வந்து எந்த இதுவும் கரெக்டாக வந்து கட்டுப்பாடுனா கட்டுப்பாடு தான். குழந்தைங்களை அழைச்சிட்டு வரக்கூடாதுன்னா அழைச்சிட்டு வரக்கூடாது தான். எதுக்குன்னா சொல்லி பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணாங்க. ஸோ எல்லாம் வந்து ஆரம்பிச்சது 2000 பேர் தான் அலௌடு. அவங்க எல்லாம் வந்திருந்தாங்க. அப்புறம் எல்லாம் பேசிட்டு விஜய் அவர்கள் பேசினார். என்ன பேசுறாருன்னு பார்க்கலாம். அவர் முதல்ல என்ன சொன்னார்னா, அதாவது வந்து களப்பணி வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணதே வந்து நம்ம கட்சி ஆரம்பித்துக்கு முன்னாடி வந்து பரந்தூர்ல தான் அந்த விமான நிலையம் அமைக்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க விவசாயிகள்லாம். அந்த விவசாய நிலம்லாம் போதும்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து இவரும் போய் அவங்களோட சேர்ந்து மக்களோட மக்களோட நின்னார். ஸோ அங்கே வந்து களப்பணியை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணதே நம்ம வந்து இதே காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பரந்தூரில் தான் நம்ம. அதே மாதிரி வந்து இப்பயும் வந்து நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப மன வேதனையோட வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வந்து மக்களை சந்திக்கிறேன், அதுவும் இதே காஞ்சிபுரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எல்லாம் கொடுத்த மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரே அந்த எல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. எல்லா வசதி வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் கொடுத்ததெல்லாம் மக்கள் தான். ஸோ அந்த மக்களுக்கு நம்ம நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு வந்து செய்யணும். அதுவும் வந்து சட்டப்பூர்வமாக நம்ம ஒரு நேர்மையாக சட்டப்பூர்வமாக அதிகாரப்பூர்வமாக செயல்படணும். அது ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் எல்லாமே கிடைக்கணும். அது மாதிரி செய்யணும்னா ஆட்சியில தான் செய்ய முடியும். ஸோ அதுக்காக நம்ம அரசியலுக்கு வந்ததே, வேற எந்த நோக்கமும் இல்லை, அது ஒன்றுக்காக தான் நம்ம அரசியலுக்கு வந்ததே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது வந்து சொல்லிட்டு அண்ணா பிறந்த மாவட்டத்தை வந்து அண்ணா வந்து இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தை அண்ணா பிறந்தார். ஸோ வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து அண்ணாவை தான் வழிகாட்டியாக எடுத்துக்கிட்டாரு. ஸோ அதனால தான் அவர் கட்சி கொடியில் கூட பார்த்தாரு அண்ணா அவர்களோட உருவம் வந்து வச்சிருப்பாரு. ஸோ அண்ணா உருவ கொடியை வந்து எம்ஜிஆர் அவர்கள் வச்சிருந்தாரு.
அதை வச்சிருக்கவங்க இப்போ வந்து அது எப்படி வந்து என்ன பண்றாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லி ஏடிஎம்கே சொல்ற மாதிரி சொன்னாரு. அப்புறம் அண்ணா ஆரம்பிச்ச கட்சியை வந்து வச்சிருக்கிறவங்க, கைப்பற்றினவங்க வந்து இப்போ வந்து என்னெல்லாம் பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே பண்ணதை வந்து சொன்னார். சொல்லிட்டு அவங்களுக்கும் நம்மளுக்கும் எந்த தனிப்பட்ட முறையிலையும் வந்து சண்டை கிடையாது, வாய்க்கா வரப்பு சண்டை கிடையாது. அப்படி இருந்திருந்தா கூட பரவாயில்லன்னு விட்டுடுவோம். ஆனா வந்து அவங்க நம்ம நம்ப வச்சு ஏமாற்றிருக்கிறாங்க. எங்களையும் என்னையும் உங்களையும் வந்து நம்ப வச்சு ஓட்டு போட வச்சு ஏமாத்திருக்கிறாங்க. ஸோ நல்லது செய்யற மாதிரி நடிக்கிறாங்க. அப்படி இருக்க நம்ம கேள்வி எப்படி கேட்காம இருக்க முடியும்? கண்டிப்பா கேட்க தான் முடியும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா கேட்க தான் செய்வோம் அப்படின்னு சொல்றாரு. அது வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கொள்கையே கிடையாது, கொள்கை கிடையாது. அந்த கட்சி கொள்கைன்னா என்னன்னு சொல்லலை, கொள்கையே என்ன கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. நம்மளுக்கு வந்து நம்ம வந்து நம்ம வர்றப்பயே வந்து சொன்னோம்னா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு கோட்பாடோட தான் நம்ம வந்து கட்சியை ஆரம்பிச்சோம். அப்படிங்கிறப்ப எல்லாருக்கும் வந்து எல்லாம் சமமா கிடைக்கணும், சமூக நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து ஆரம்பிச்சோம். நம்மளுக்கு கொள்கை இல்லையா? நம்ம வந்து எவ்வளவோ நம்ம விஷயங்கள் பண்ணியிருக்கோம், நம்மளுக்கு கொள்கை இல்லாமல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சில இதெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்றாரு. என்னன்னா அதுல வந்து சாதி வாரியா வந்து கணக்கெடுக்கணும்னு சொல்லி முதல்ல சொன்னதே நம்ம தான். அது மாதிரி வந்து சிஏஏ எதிர்ப்பு வந்து நம்ம பண்ணோம். அடுத்து வந்து வக்ஃபு சட்டம் வந்து எதிர்த்து கோர்ட்டுக்கு போனோம் நம்ம. இது மாதிரி நம்ம எவ்வளவோ நம்ம செய்கிறோம், நம்ம செஞ்சிருக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கொள்கையே இல்லாமல் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். ஸோ கொள்கையே இல்லாமல் இருக்கிற இவங்க வந்து நம்மளை சொல்றது வந்து ரொம்ப காமெடியா இருக்கு அப்படின்னு சொல்லிடுறார். சொல்லிட்டு என்ன சொல்றேன்னா, பவள விழா பாப்பா நீ நல்லவன் போல் நடிப்பு, நீ பவள விழா பாப்பா நீ நல்லவர் போல் நடிப்பதை பார்த்து நாடே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிரிக்கிற மாதிரி ஒரு கையை வச்சுட்டு சிரிக்கிற மாதிரி போஸ்ட் கொடுக்குறாரு. சொல்லிட்டு அடுத்தது வந்து காஞ்சிபுரத்தில் என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லி ஒவ்வொரு மாவட்டத்தில் என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லி லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி வந்து லிஸ்ட் அவுட் பண்ண ஆரம்பிக்கிறார். அதில் முக்கியமாக என்ன சொல்றாருன்னா, பாலாறு. அந்த பாலாறு வந்து அந்த ஊர்ல இருக்கிற ஒரு முக்கியமான ஆறு. அதுல வந்து மணல் எடுப்பாங்க. உங்களுக்கு ஆற்றுல தான் மணல் எடுப்பாங்க தெரியும் உங்களுக்கு. ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வரமுறை இருக்கும். இவ்வளோதான் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே எடுத்தோம்னா அது என்னென்ன பிரச்சனை வரும்னு அதையும் சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த அளவு வந்து அனுமதிக்கப்பட்ட அந்த லெவலை தாண்டி பயங்கரமாக மணல் எடுத்துக்கிறாங்க. அது எவ்வளோன்னா, எவ்வளோ யூனிட் எடுத்துருக்குறாங்கன்னா 22,70,000 யூனிட் வந்து மணல் வந்து எடுத்துருக்குறாங்க. மணல் வந்து கொள்ளை அடிச்சுக்கிறாங்க அப்படின்ற. இதுல வந்து எவ்வளோ கிடைச்சுன்னா ஒரு சின்ன அமௌண்ட்டு தான் கிடைச்சிருக்கு. 4730 கோடி, ஒரு சின்ன அமௌண்ட்டு தான் அப்படின்னு சொல்லி, சின்ன அமௌண்ட்டு தானே இது அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். அடுத்து வந்து இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் என்னன்னு கேட்டால், நான் சொல்ல வேண்டியது கோர்ட்டில் கேஸ் இருக்குது, எல்லாமே அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி அது ஒன்று சொன்னேன். அடுத்து வந்து காஞ்சிபுரம்னா பட்டு தான் நமக்கு தெரியும். அந்த நெசவாளர்கள் பிரச்சனை, அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, வறுமை, துன்பம், கந்து வட்டி இப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பிரச்சனையை சொன்னார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 60 வருஷமாக வந்து முன்னாடி கட்டின பஸ் ஸ்டாண்ட் இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. அதை கூட ஒரு புது இடத்துல ஒரு புது பஸ் ஸ்டாண்ட் கூட கட்டி கொடுக்க முடியாதா அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை. அண்ணா அவர்கள் இருந்தப்ப ஆரம்பிச்சது போல இருக்குது பஸ் ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் அது கேட்பாட்டு கிடக்குது, இவ்வளோ மோசமான நிலைமையில் இருக்குதுன்னு சொல்லி அது ஒன்று சொன்னார். அடுத்து வந்து பரந்தூர் விவசாயிகள் பிரச்சனையும் அதுவும் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் சொல்லிட்டு நான் வந்து பரந்தூரில் வந்து நான் விவசாயிகள் பக்கம் தான் எப்போதுமே நிற்பேன் அப்படின்னு அது ஒன்று சொன்னார். அடுத்து வந்து இது மாதிரிலாம் நம்ம பேசினா கேள்வி கேட்டால் கோபம் வரதானே செய்யும். அதனால தான் நான் வந்து சட்டசபையிலேருந்து சாதாரண ஒரு ஒரு நிகழ்ச்சி வரைக்கும் ஃபுல்லா வந்து டிவிகே பத்தி அவதூறு பேசுறீங்க. டிவிகே அவதூறு, அவதூறுன்னா டிவிகே இதே தான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற. இப்ப கூட நான் வந்து கரூர் விஷயத்த பத்தி தான் பேசுவேன்னு அவங்க நினைச்சிருப்பாங்க. ஆனா அத பத்தி நான் பேச மாட்டேன். அப்புறமா பேசுறேன் அப்படின்னாரு. அடுத்தது வந்து நம்ம ஆட்சிக்கு வந்தா என்னென்ன செய்வேன்ட்டு, அது என்ன வந்தா? நான் கண்டிப்பா ஆட்சிக்கு வந்து நம்ம தான் வரோம் அப்படின்னு சொல்லி உறுதியா சொன்னார். ஏன்னா மக்கள் வந்து வர வப்பாங்க. மக்களுக்கான ஆட்சிய வந்து மக்களுக்காக நம்ம ஆட்சி பண்றோம். அதுக்காக தான் அரசியலுக்கு வந்திருக்கோம். ஸோ மக்களுக்கான ஆட்சிய வந்து மக்கள் வந்து விரும்பி வர வைக்க தான் போறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்னாரு. அடுத்து வந்து தேர்தல் அறிக்கையை வந்து நான் வந்து விளக்கமா ஃபுல்லா வந்து நான் அப்புறமா சொல்றேன். ஆனா அது என்னென்ன இருக்குங்கிறத ஓரளவு நான் சொல்லிடுறேன். என்னென்ன பண்ண போறேங்கிறத மட்டும் சொல்லிடுறேன். அது எப்படி பண்ண போறேங்கிறத உங்களுக்கு டீட்டெயில்டா அப்புறமா சொல்றேன். தேர்தல் அறிக்கை பக்காவா ரெடி பண்ணி அதை சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல மெயினா வந்து என்னன்னா, எல்லாருக்கும் நிரந்தர வீடு. மக்கள் வந்து வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் நிரந்தரமா வீடு. அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு பைக்கு. கார் தான் வந்து லட்சியம். நம்மளுக்கு கார் தான் வாங்கி கொடுக்கணும்னு லட்சியம். ஆனா அதுக்கு வந்து பொருளாதார வசதி இல்ல. ஸோ அந்த பொருளாதார வசதியை வந்து உயர்த்துற அளவுக்கு நம்ம வந்து வளர்ச்சி திட்டங்கள்லாம் கொண்டு வந்து நம்ம பொருளாதார வளர்ச்சியை அதிகப்படுத்தி நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்புறம் வந்து ஒவ்வொரு வீட்ல இருக்கவங்களும் கண்டிப்பா வந்து ஒரு டிகிரியாச்சும் படிச்சிருக்கணும். கண்டிப்பா ஒருத்தர் கிராஜுவேட் இருக்கணும். அது ஒண்ணு. அது கம்பல்சரியா நம்ம பண்ண போறோம். அடுத்தது ஒரு குடும்பத்துல வந்து ஒருத்தருக்காச்சும் வந்து நிரந்தரமா வருமானம் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். அதுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் நிறைய உருவாகணும். அப்பதான் வேலை நிரந்தரமா ஒருத்தர் வீட்ல வந்து வேலை கிடைக்கும், சம்பளம் வரும். ஸோ அதனால வந்து நிரந்தரமா வந்து வேலை வாய்ப்புகள் வந்து நிறைய உருவாக்கணும். அதுக்கு வந்து பாடத்திட்டத்துல வந்து சீர்திருத்தங்கள் கொண்டு வரணும். இப்ப இருக்கிற பாடத்திட்டம் இல்லாம அந்த வேலை வாய்ப்புகள்லாம் வர மாதிரி நல்லா வந்து பாடத்திட்டம்லாம் ஒரு பழைய இதுலயே இருக்கிற மாதிரி இல்லாம புதுசா வந்து சீர்திருத்தம்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அடுத்து வந்து மெயினா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு மக்கள் வந்து பயம் இல்லாம நம்பி போகணும். ஹாஸ்பிட்டல் நம்பி, ஏன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எவ்வளோ பிரச்சனை பார்த்தோம். சரியா பண்றதில்ல ட்ரீட்மெண்ட்டு. அதுல வந்து அவள் வந்து சில பேருக்குலாம் அந்த ட்ரீட்மெண்ட்லேயே சில பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிலாம் நிறையா நம்ம கேசஸ்லாம் பார்த்தோம் நம்ம. ஸோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அது சென்னையில் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னாவே சமயத்தில் டாக்டர் இருக்க மாட்டுறாங்க, நர்சஸ் பண்ணுறாங்க, நர்சஸ்லாம் மற்றவங்க யாராவது பார்க்குறாங்க, சரியில்லை அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள் வந்துட்டே இருக்குது. ஸோ அதான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அப்படியே ஒரு பயம் இருக்குது மக்களுக்கு, போனால் சரியாக ட்ரீட்மெண்ட் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் வந்து. ஸோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னாவே மக்கள் வந்து பயம் இல்லாமல் தைரியமாக நம்ம போவோம், ஒன்று அங்கே போனால் நல்ல ட்ரீட்மெண்ட். இப்போ இங்கே ஜிஹெச்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, சென்னையில் எவ்வளோ நிறைய பெரிய பெரிய ஆப்ரேஷன்லாம் பெருசு பெருசுலாம் பண்ணுறாங்க. எல்லாம் அங்கே தான் ரொம்ப வந்து போகிறாங்க மக்கள்லாம். பெரிய இதுக்கெலாம் அவ்வளோ பெரிய பெரிய டேலண்டட் டாக்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க, சர்ஜன்ஸ் இருக்காங்க. அது மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை நம்பி மக்கள்லாம் பயம் இல்லாமல் போகணும், அந்த மாதிரி நிலைமை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிக்கிறார். அடுத்து வந்து சட்டம் ஒழுங்கு வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். ஒரு லீனியண்ட்டாக இருக்கக்கூடாது. ஸ்ட்ரிக்டாக இருந்தால் தான் எல்லா தவறுகள்லாம் நம்ம வந்து நடக்காமல் பார்த்துக்க முடியும். ஸோ அதில் வந்து எந்த காம்ப்ரமைஸ் இல்லாமல் கண்டிப்பாக ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். அதை வந்து பண்ணுவோம். அடுத்து வந்து அம்மா, அக்கா, தங்கச்சி, அவங்க குழந்தைங்க அவங்களாம் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். அந்த பாதுகாப்பு கொண்டு வரதுக்கு, அந்த பாதுகாப்பு வரத்துக்கு வந்து பவர்ஃபுல்லாக வந்து சட்டம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். ஏன்னா உங்களுக்கு அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் பார்த்தோம், கோயம்புத்தூர்ல இப்போ நடந்த கேஸ் பார்த்தோம். அதெல்லாம் வந்து அது மாதிரிலாம் மறுபடியும் நடக்கக்கூடாது. அப்போ அந்த அளவு வந்து சட்டம் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரிக்டாக அப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. இது வந்து எப்படி செயல்படுத்த போறோம்னு சொல்லி நான் டீட்டெயிலாக உங்களுக்கு அப்புறமா விவரமா சொல்றேன் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, மற்றவங்க செய்கிற மாதிரி நான் வந்து செய்ய முடியாத சொல்லிட்டு சும்மா அடிச்சு விட்டுட்டு இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ண சொல்லலாம் சொல்கிறேன். எது செய்ய முடியுமோ அதான் நான் சொல்லுவேன், அது சொல்கிறத வந்து கண்டிப்பாக செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு செய்யணும், மக்களுக்கு நல்லது செய்கிறத தவிர வேறு அந்த அஜெண்டாவும் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி இந்த விஜய் ஒன்றும் சும்மா ஒன்றும் சொல்ல மாட்டான், ஆனால் சொன்னால் செய்யாமல் விட மாட்டாங்கிறது மக்கள் உங்களுக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். அடுத்து வந்து தற்குறி தற்குறி தற்குறின்னு சொல்கிறாங்களே, விஜய் வந்து சப்போர்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நண்பா நண்பி அப்படின்னு சொன்னாங்க சொல்லிட்டு ஜென்சி கிட்ஸு எல்லோருமே வந்து தற்குறி தற்குறின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அவங்க எம்எல்ஏ ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்கள வந்து தற்குறிலாம் சொல்லாதீங்க, அவங்க அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்கிறார். அது யாரு? அவங்க ஆளுங்கட்சி எம்எல்ஏ சொல்லியிருக்கிறார். அவர் யாருன்னா, நம்ம வந்து அஞ்சலி அம்மா சொல்லியிருக்கிறோம் பார்த்தீங்களா, நம்மளுக்கு கொள்கை தலைவர்னு சொல்லிட்டு அவங்களோட சொந்தக்காரர் தான் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவங்க கட்சியிலேயே ஒருத்தர் இப்படி சொன்னோன்னா தலைமைக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆச்சு, என்னடா நம்ம இதுலேயே வந்து இப்படி சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இங்கே மட்டும் இல்லை, இது வந்து சும்மா தமிழ்நாடு எல்லா இடத்துலையும் இனிமேல் தான் ஒழிக்க போகுது, தற்கொலை கிடையாதுங்கிறது நிறைய பேர் சொல்கிறாங்க. எங்கேயும் எல்லா இடத்துலையும் இதை ஒழிக்க போகுது, சும்மா இனிமே வந்து எல்லாமே பிளாஸ்ட் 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 தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அடுத்து வந்து சினிமாக்காரன் கட்சி நடத்துகிறப்ப என்ன, சினிமாக்காரன் கட்சி எவ்வளோ பேர் வந்தாங்கன்னு உதாரணம் சொல்லி அவங்களாம் கட்சி நடத்துறாங்க, சினிமாவிலேருந்து வந்தால் இன்னைக்கு வந்தால் ஆட்சியை பிடிச்சிடலான்றாங்க, உடனே இந்த சினிமாக்காரன் கட்சி கூத்தாடிங்க, அவங்க வந்தால் என்ன ஆட்சி உடனே பிடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பேசுகிறாங்க. இதே எம்ஜிஆர் அவருக்கும் இது மாதிரி பேச்சா நடந்தது. என்ன வந்து சினிமாக்காரன் கட்சி ஆரம்பிச்சு எங்கே நிலைக்கே போகுது, அதெல்லாம் ஒன்றும் வராதுன்னு சொன்னாங்க. அப்படி சொன்ன ஒருத்தரே வந்து எம்ஜிஆர் அவர்களோட கட்சியில வந்து சேர்ந்துட்டாரு. இவரெல்லாம் வந்து ஒரு ரவுண்டு தான் வருவார், அதுக்கு மேலாம் வர முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அதே ஆள் வந்து திருப்பியும் வந்து அவங்க கட்சியில வந்து சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு ரவுண்டுக்கு மேலே வரமாட்டார் அப்படின்னு சொன்னால் அவரும் வந்து ஏடிஎம்கே போய் சேர்ந்தார், எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தான் சேர்ந்தாரு. ஸோ இந்த பேச்சு வந்து அப்பையிலேருந்து இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி, அது இவர் வர்றதை சொல்கிறத எம்ஜிஆர் கம்பேர் பண்ணி அதே மாதிரி தான் இதுவும் நடக்கும் அப்படிங்கிற ரொம்ப நம்பிக்கையோடு சொன்னார் அவர். அடுத்து வந்து மர்மயோகியில வந்து ஒரு டைலாக் வரும், அவர் பேசியிருப்பார் எம்ஜிஆர் அவர்கள். என்னன்னா, குறி வச்சா தவற மாட்டேன், அப்படி தவறுற மாதிரி இருந்ததுன்னா குறியே வைக்க மாட்டேன். அதாவது குறி வச்சா தவற மாட்டேன், குறி வச்சா அது கரெக்டாக வச்ச குறி தப்பாதுன்னு சொல்லுவாங்க, தப்பாது. அப்படி தவறும் தப்பிடும் வைக்க சரியா வராதுன்னு சொன்னா நான் குறியே வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றேன். ஸோ இது யாருக்கு சொல்றேன் எதுக்கு சொல்றேன்னு சொல்லி புரிய வேண்டியவங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சா சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அடுத்தது வந்து இந்த விஜயை வந்து ஏன்டா விஜயை தொட்டோம், விஜயை வந்து மக்களை வந்து ஏன் தொட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை, விஜய் ஏன்டா தொட்டோம், விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை ஏன் தான் தொட்டோம் நீங்க நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ண போறீங்க, அப்படிதான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா ரொம்ப கணியன்னு அது ரொம்ப ஒரு இதா சொன்ன ஒரு ஹைலைட்டடா அப்படி சொன்னாருன்னு வச்சுங்க. அடுத்து வந்து தற்கொலை தற்கொலைன்னு சொல்லி மக்கள் வந்து தற்கொலை தற்கொலை கூட்டம், விஜய் தற்கொலை, விஜய் நம்பி வர மக்கள்லாம் ஒரு தற்கொலை கூட்டம் கூட்டம் நிறைய நம்ம பேச்சு கேள்விப்பட்டிருக்கோம். அதெல்லாம் வந்து இப்பதான் பதில் சொல்லிருக்கிறது என்ன, மக்கள் வந்து அப்படின்னா தற்கொலைகளா, ஓட்டு போட்டு நம்மளுக்கு ஓட்டு போடுற மக்கள்லாம் நம்ம ஓட்டு போடுறோம் நாம தற்கொலைகளா, மக்கள் தற்கொலைகளா அப்படின்னா இவ்வளவு நாள் அந்த மக்கள் கிட்ட இருந்து ஓட்டு வாங்கி நீங்க வந்தீங்களா, அப்ப நீங்க யாரு அப்ப உங்களுக்கும் அந்த தற்கொலைகள்னு சொல்லி அவங்ககிட்ட தான் வந்து நீங்க வந்து ஓட்டு வாங்குனீங்க. அப்ப நீங்க யாரு? ஏன்னா இவங்க மக்கள்கிட்ட இருந்து இவரும் தற்கொலை, இவர பார்க்க வர மக்களும் தற்கொலைன்னு சொல்றாங்கல்ல. அதே மாரி மக்கள் தற்கொலைன்னா, அப்ப உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களும் தற்கொலைகளா? அப்ப நீங்களும் யாரு? அப்புறம் நீங்களும் தற்கொலைகள் தான் அப்படிங்கிற மாரி சொன்னாரு அவரு. அடுத்து வந்து இந்த தற்கொலைகள்லாம் ஒண்ணா சேர்ந்து வாழ்நாள் ஃபுல்லா அதுக்கு விடையே கிடைக்காது. ஆன்ஸரே கிடைக்காது. அந்த கிடைக்காத அளவுக்கு ஆன்ஸரே கண்டுபிடிக்க முடியாது, கிடைக்காது. அந்த அளவு வந்து உலக அரசியல வந்து ஒரு கேள்விக்குறியா, கொஸ்டின் மார்க்கா மாத்த போறாங்க அப்படிங்கிற மாரி சொன்னார். அதுவும் இங்க தமிழ்நாட்ட வந்து அவங்க ஆச்சரியக்குறியா மாத்த போறாங்க. அந்த மாற்றத்துக்கான அறிகுறி தான் அப்படிங்கிற மாரி சொன்னார். சொல்லிட்டு அடுத்து எப்போதும் நான் சொல்வேன் நானு. இப்போ வந்து நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, எப்போதும் போட்டி வந்து யாருக்கு? ஒண்ணு டிஎம்கேக்கு, ஒண்ணு டிவிகேக்கு. மறுபடியும் ரிப்பீட் ஒன்ஸ் மோர் அப்படின்னு சொல்லி அது 2 தடவ சொன்னாங்க. சொல்லி முடிச்சுட்டு, இந்த போட்டி ஒண்ணு இனிமே எப்படி இருக்க போகுதுன்னா, மக்களோட மக்களா நிக்கிற நமக்காக மக்களே டிசைட் பண்ண போறாங்க. அதாவது மக்களோட மக்களா நிக்கிற நமக்கு நம்மளுடைய இது ரிசல்ட்ட வந்து மக்களே வந்து யார் ஆட்சி பண்ணணும் என்னன்னு சொல்லிட்டு மக்களே டிசைட் பண்ண போறாங்க. அப்போ வந்து my dear sir, uncle அப்படின்னு கூப்பிட்டுட்டு டிசைட் பண்ண போறாங்க. ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டாங்க. அதாவது மக்கள் மாற்றம் விரும்புறாங்க. அதுக்கு வந்து நம்மள தான் வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு கேள்விப்பட்டோம் நம்ம. அதனால மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. யார் வரணுங்கிறத அப்படிங்கிறத my dear uncle, sir அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு சொன்னார். ஏன்னா ஏற்கனவே அங்கிள்னு ஒருத்தர கூப்பிட்டாரு. ஒருத்தர் சார்ன்னு கூப்பிட்டாரு. ஸோ இப்போ 2மே சேர்த்து அப்படி பேசிட்டார். அதுக்கப்புறம் பேசி முடிச்சுட்டு எல்லாரும் சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டார். இதுல நம்ம வந்து எப்படி இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா பேசுறாரு எப்படின்னா, மக்களை நம்பி தான் அவர் பேசுறாரு. ஏன்னா நிறைய ஒரு விஷயம் பாராட்டணும். ஏன்னா, இப்ப நம்ம வந்து புதுசா அரசியலுக்கு வரோம்னு சொல்லுங்க வச்சுங்களேன். அப்போ வந்து நிறைய பேர் பலவிதமா பேசுவாங்க. ரொம்ப வந்து கான்ட்ரோவர்சியா ரொம்ப பேசுவாங்க. நம்மளுக்கு கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. அப்படிதான் இவர் கட்சி ஆரம்பிச்ச நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தான் ஃபுல்லா நடந்துட்டு இருக்கு. அவர் கட்சி கொடி ஆரம்பிக்கப்ப, கட்சி ஆரம்பிச்சப்ப, ஃபுல்லா ஒரு மீட்டிங் போறப்ப, மாநாடு போடுறப்ப எல்லாமே வந்து பயங்கரமா பேசுனாங்க. எல்லாருக்குமே தெரியும். பேசிட்டே இருந்தாங்க. அது கரூர் சம்பவம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு அடி. ஏன்னா ஒரு மீட்டிங் வந்து புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சா, அங்க வந்து கூட வந்து நிறைய 2ஆம் கட்ட தலைவர்கள், நிறைய நிர்வாகிகள் எல்லாமே வந்து ரொம்ப பழக்கமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பெர்சன்ஸா இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து அப்படி கிடையாது. இதுல வந்து விஜய் மட்டும் தான் வந்து மெயின். மத்தவங்கலாம் வந்து அவ்வளோ இப்பதான் முதல் தேர்தல சந்திக்க போறாங்க. அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ஒரு கரூர்ல வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்தா எவ்வளோ மன உளைச்சல் இருக்கும், எவ்வளோ பயம் இருக்கும், எவ்வளோ இப்படி நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இருக்கும். அந்த இதுலேருந்து மீண்டு வந்து இவ்வளோ தைரியமா அவர் பேசுறாருன்னா, ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து நம்ம கண்டிப்பா வந்து பாராட்டியே ஆகணும். ஜெயிக்கிறாரோ இல்லையோ, எவ்வளோ ஓட்டு வாங்குறாரோ, எதிர்கட்சியா வராரோ, ஆளுங்கட்சியா வராரோ, அதெல்லாம் மக்களுடைய கையில தான் இருக்கு. நம்ம யாருமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது அதை. அதனால அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இவரோட நம்பிக்கை வந்து நம்ம பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு வந்து நிறைய பேர் அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்க, இவரு மெயினா வந்து பிரசாந்த் கிஷோர் இப்போ வந்து பீகார்ல எலெக்ஷன்ல தனி கட்சி ஆரம்பிச்சு தோத்துட்டாரு அவரு. அவர் வந்து அவர் வந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் உங்களுக்கு தெரியும். அவர் நிறைய சிஎம் வந்து அரசியல் இதில் வந்து எப்படி எப்படி பண்ணணும் என்னன்னு சொல்லி பண்ணி அவர் நிறைய சிஎம் ஹெல்ப் பண்ணியிருக்கு. அவங்க சிஎம் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நம்ம பிரதமர் மோடி அவர்கள், நம்ம ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர், அப்புறம் நிறைய ஆந்திராவில் ராஜ்மோகன் ரெட்டி இருந்தார். அது மாதிரி நிறைய பேர் வந்து இது இவர் இந்த டெல்லியில இருந்தார்ல அரவிந்த் கெஜ்ரிவால், இது மாதிரி நிறைய மம்தா பானர்ஜி, இது மாதிரி நிறைய சிஎம்லாம் உருவாகிறதுக்கு இவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டால் எல்லாருக்கும் வந்து இப்போ விஜய் அவர்கள் கூப்பிட்டு எல்லாம் ஒரு இதெல்லாம் கேட்டார்ல, எப்படி எப்படின்னு சொல்லிட்டு கேட்டார் பார்த்தீங்களா கட்சி. அதே மாதிரி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணி உருவாக ஒரு காரணமாக இருக்கிறார். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, பீகார்ல இவரே ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அவ்வளோ மக்களை போய் அவ்வளோ நாள் சந்திச்சு நடந்தே போனார். போய் எல்லா மக்களையும் சந்திச்சு நின்னாரு. ஆனால் வந்து கிட்ட ஒரு 2-3 தொகுதியை தவிர பாக்கி எல்லாத்தையும் டெபாசிட்டே அவருக்கு போயிடுச்சு. ஸோ அது போனோன்னு அதை வச்சு விஜய் அவர்களை பேச ஆரம்பிச்சாங்க. இதே மாதிரி அவரும் வந்து அவ்வளோ இது உருவாக்குனாலும் பெரிய ஆள், அவரே வந்து டெபாசிட் போயிடுச்சு. அதே மாதிரி விஜய் அவர்களும் தனியாக நின்னா டெபாசிட் தான் இழப்பாரு. ஏன்னா வந்து இவர் மட்டும் தான் தெரியும் தமிழ்நாட்டில், மற்ற யாரும் தெரியாது. அதனால வந்து அவங்களுக்கு ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க, அவங்கள தவிர பாக்கி பேரை தெரியாது. அந்த தொகுதியில வந்து அவங்களுக்கு எப்படி அவங்களுக்கு மக்கள் வந்து மக்களுக்கு பரிச்சயம் இல்லாமல் இருப்பாங்க, எப்படி அவங்க நம்பி பண்ணுவாங்க அப்படிலாம் தான் பேசினாங்க நிறைய. அதில் அவர் யாரோட கூட்டு சேரணும் போகணும் அப்படின்ட்டு இதை வச்சு என்ன பண்ணாங்கன்னா, இவர் சிஎம் கண்டஸ்டன்ட்னு இவங்களுக்கு சொல்லி கேண்டிடேட்னு சொல்லியிருந்தாங்க இவருக்கு. அதே மாதிரி வந்து ஏடிஎம்கேலேயும் அவங்க சிஎம் கேண்டிடேட்னு சொல்லி இபிஎஸ் சொல்லியிருந்தாங்க. ஸோ இவர் வந்து இவங்க கட்சிக்கு தான் மற்றவங்களாம் வரணும், அப்பதான் நம்ம சொல்றபடி கேட்பாங்க, யார் வந்தாலும் நாங்கள் பங்கு கொடுக்குறோம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஆனால் அவங்க கட்சிக்கு போனார்னா, இவர் கூட்டணிக்கு போனார்னா அவங்க சொல்றபடி தான் இவங்க கேட்கணும். ஸோ அவர் சிஎம்மும் இவர் டெப்டி சிஎம் நிறைய வந்து மீடியாலாம் நிறைய வந்துச்சு. இந்த மாதிரி அவர் அப்படிலாம் பேச்சுவார்த்தை நடந்தது அப்படிலாம் சொன்னாங்க, என்னென்னவோ வந்துச்சு. அப்புறம் காங்கிரஸ் கூட சேர போறாங்கன்னாங்க, ராகுல் காந்தி கூட இருந்தாங்க, அப்புறம் வந்து ஏடிஎம்கே கூட இருந்தாங்க. ஸோ எவ்வளோ பிரச்சனைகள் வந்து நிறைய வந்துச்சே இருந்தது. ஆனால் இது வரைக்கும் வந்து இவங்க இதால வந்து கரெக்டாக வந்து சொல்லலை, இவங்களோட கட்சி இவங்களோட கூட்டணி அப்படின்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லை. விஜய் அவர்கள் கட்சியில டிவிக்கிலேருந்து யாருமே ஒரு அஃபிஷியலாக எந்த இதுவுமே வரவே இல்லை. நிறைய மீடியாஸ் தான் பேசிகிட்டே இருந்தாங்க. ஸோ இப்படிலாம் சொல்லி ரொம்ப சொல்கிறப்ப நம்மளுக்கே ஒரு டவுன் ஆகிடுவோம் திரும்ப. இப்படிலாம் சொல்ல சொல்ல ஐயோ அப்படியா நம்ம வராதப்போ கொஞ்சம் டவுன் ஆகிடுவோம் ரொம்ப. ஆனால் அதெல்லாம் மீறி அவர் எந்த நம்பிக்கையில் மக்கள் வந்து அப்படி பண்ணுவாங்க, மக்கள் மேலே நம்பிக்கையில் இன்னும் சொல்கிறாங்க இதெல்லாம் வந்து ஃபேன்ஸ் தான், அவங்க வந்து இவங்க கிடையாது, உங்களுக்கு வந்து மக்கள் வந்து தொண்டர்கள் கிடையாது, ஃபேனாக தான் இருக்கிறாங்க சொல்லிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் இவர் எதையுமே பண்ணாமல் எதையுமே இவர் அந்த நம்பிக்கையோட கண்டிப்பாக மக்கள் பண்ணுவாங்கன்னு அப்படியே அந்த 100% நம்பிக்கையோட மக்களை வந்து செஞ்சுட்டு இருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு. அது உண்மையிலே பாராட்டு. எப்படின்னா உங்களுக்கு வந்து 18 வயசுலேருந்து 35 வயசு வரைக்கும் நிறைய பேர் வந்து யங்ஸ்டர்ஸ் தான் ஃபுல்லாக சப்போர்ட்டு. அதே மாதிரி வந்து புதுசாக இந்த வருஷம் தான் ஓட்டு போடுற புது வாக்காளர்கள் வருவாங்க, அதை நம்பி ஒன்று. அடுத்தது வந்து நடுநிலை வாக்காளர்கள், எந்த கட்சிக்குமே போட மாட்டோம், நடுவாக தான் நோட்டாக்கு போடுவாங்க, இல்லைன்னா எதுக்கும் நாங்கள் ஓட்டே போட மாட்டோம்ன்றப்ப பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து அவருங்க ஒரு வந்து போடுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அடுத்து வந்து இவரோட ஃபேன்ஸு, அடுத்து வந்து மத்த கட்சிகளோட எதிர்ப்பு இருக்கும் பார்த்தீங்களா? பிஜேபி ஆகட்டும், டிஎம்கே ஆகட்டும், ஏடிஎம்கே மாதிரி அவங்க எதிர்ப்பு, ப்ளஸ் ஆட்சி மாற்றம் தேவைன்னு நினைக்கிறவங்க, புதுசாக ஒரு கட்சி வரணும்னு நினைக்கிறவங்க, ஸோ இவங்களோட இதெல்லாம் வச்சு தான் இவர் கண்டிப்பாக வருவோம்னு சொல்லி அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறாரு. அவர் நம்பிக்கை கண்டிப்பாக பாராட்டணும். நம்ம என்ன நடக்கும் ஏது நாளைக்குன்னு தெரியாது. எலெக்ஷன் முடிஞ்சு எப்படி ரிசல்ட் வரும்னு தெரியாது. ஸோ நல்லதே நடக்கட்டும். நல்லது செய்யணும்னு வர்றவங்க கண்டிப்பாக வரணும். அதுதான் நம்முடைய விருப்பம். அதை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.